எங்க சாப்பிட வாங்க.
வந்துட்டாமணி.
சாப்பிடுங்க, சாப்பாடும் ரசமும் வச்சிருக்கேன் உங்களுக்கு.
தேனமணி, உனக்கு உடம்பு எதுவும் சரியில்லையா?
இல்லைங்க, நல்லா தான் இருக்கேன்.
நானும் பார்த்துட்டே இருக்கிறேன், 3 நாளும் வெறும் ரசத்தை மட்டும் ஊத்திட்டு இருக்கிறேன்.
ஏங்க, அது 3 நாளைக்கு முன்னாடி வச்ச ரசம் தாங்க, தீரவே மாட்டேங்குது. அதான் ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு உங்களுக்கு சூடு பண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கேன். என்ன மச்சான், அக்கா சமையல் ஒரு கட்டு கட்டிட்டு இருப்பீங்க போல.
ஆமாடா, ரொம்ப அருமையா இருக்குதுடா. நீ பா சாப்பிட்றக்கு.
இந்த தம்பி, சோறு போட்டு குழம்பு ஊத்திருக்கேன், நல்லா பெனஞ்சு சாப்பிடு. அக்கா, அம்மா.
பாத்தியா மணி, எனக்கு மட்டும் 3 நாள் வச்ச பழைய ரசம், தம்பிக்கு மட்டும் சுடு குழம்பா?
அக்கா, குழம்பு டேஸ்டா இருக்குதுக்கா. நீ வர வர அம்மா மாதிரியே சமைக்க ஆரம்பிச்சிட்ட. தம்பி, அது அம்மா வச்ச மாதிரி இல்ல, அம்மா வச்ச குழம்பே தான். 10 நாளைக்கு முன்னாடி அம்மா வந்தாங்கல்ல, அப்ப வச்ச குழம்பு தான். நான் தான் ஃப்ரிட்ஜில் வச்சு உனக்கு சூடு பண்ணி கொடுத்தேன்.
டேய் மண்டையா, நான் பரவாயில்லடா, 3 நாளைக்கு முன்னாடி ரசம் தான், நீ 10 நாள் முன்னாடி வச்ச குழம்பாமா. சாப்பிட்டு சாப்பிடு.
ரெண்டு பேரும் சாப்பிட்டு இருங்க, நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன். என்ன ரெண்டு பேரும் சாப்பிடாம அப்படியே வச்சிட்டு இருக்கீங்க? ஆனாலும் இந்த நாய்க்கு இவ்வளோ திமிராகாதுங்க.
ஏனமணி, என்னாச்சு?
இங்க பாருங்க, இதே குழம்பு ரசத்தை நாய் கொண்டு போய் வச்சேன். ஆனா அந்த நாய் மோந்து வந்து கீழே விழுந்துருச்சுங்க. எனக்கும் இதே குழம்பு இதே ரசமா? அந்த நாய்க்கு ரொம்ப கொழுப்பாயிடுச்சுங்க. நீங்க ரெண்டு பேரும் எப்படி கம்முன்னு சாப்பிட்றீங்க?
டேய் மண்டையா, நாய் மயக்கம் போட்டுருச்சாமா. அடுத்து நம்ம ரெண்டு பேரும் தான் தப்பிச்சு ஓடிடுறா.